நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, 70க்கும் மேற்பட்ட முறை காசிக்கு சென்றவர், 20க்கும் மேற்பட்ட முறை கைலாயம் சென்று பல பக்தர்களை காசிக்கும் கைலாயத்திற்கும் அழைத்து சென்ற ஒரு மாமனிதர், ஃபேஸ் ரீடர், முகச்சித்தர் Dr Kavi Murali Krishnan swamigal.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெயகாளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி, எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். ஆசீர்வாதம். கவியின் அசரீரி டிவி நேயர்களே, உலகளாவிய தட்சிணகாளியின் பக்தர்களே, முக லட்சணம் மூலம் பலன்கள் பெற்று நல்ல பயன்கள் அடைந்து வரும் அன்பர்களே, இன்றைக்கு ஒரு அற்புதமான சிந்தனை. நாரதர் உபதேசித்த உபதேசத்திலிருந்து ஒரு சிறிய கருத்து. அந்த கருத்து எல்லா வாழ்க்கையிலும் எல்லா குடும்பத்துக்கும் தேவையான கருத்து. அதை நாம பார்ப்போம். இந்த கருத்து தெளிவானது, நல்லதுன்னு தெரிஞ்சால் நீங்கள் உணருங்க, அல்லது மற்றவங்களுக்கு பகிருங்க. பகிர்வதால் நிச்சயமாக புண்ணியம் கிடைக்கும். நல்ல விஷயத்தை தானம் பண்ணலாம் இல்லையா, ஞான தானம் பண்ணலாம் இல்லையா, அது போல தான். அப்போது நாரதர் சொன்ன கருத்து என்ன அப்படின்னா, ஒரு நாள் நாரதர் கடும் காட்டு வழியாக நடக்கிறார். அடர்ந்த காடு. அந்த காட்டில் நடக்கிற நேரத்தில் ஒரு மிகப்பெரிய நாகப்பாம்பு வந்து சீற்றத்தோடு சீறி கடிக்க வருது அவரை. இப்போ சொல்கிறாரு, பாம்பே நில், நீ செய்தது ரொம்ப பாவம். பாவம்னா என்ன சாமி அப்படின்னு கேட்குது. பாவம் என்றால் முற்ஜென்மத்தில் நீ செய்த தீவினையால், பாவத்தால் இந்த ஜென்மத்தில் நாகமாக பிறந்து யாரும் உன்னை மதிக்காம வணங்காம, அதாவது உன்னை பார்த்து பயந்து நலிந்து உன்னை ஒரு ஜந்தா நினைக்கிறாங்க. அந்த மாதிரி பிறப்பு எடுத்திருக்கிற. ஆனால் இப்போ பிறந்ததுக்கு அப்புறம் மறுபடியும் விஷத்தை கக்கி எல்லாரையும் சாகடிக்கிற, பயமுறுத்துற. அப்படி இருக்கும்போது இன்னும் பாவங்கள் சேரும். நீ இன்னும் வாழ்க்கையில் சிரமத்துக்குள்ளாகுவாய், கஷ்டத்துக்கு ஆட்படுவாய். அதே சமயத்தில் இறந்தால் நரகத்துக்கு போவாய். அதையும் முடித்து விட்டா மீண்டும் பிறப்பெடுத்தா இதை விட கீழ்த்தரமான பிறப்பெடுப்ப அப்படின்னு உபதேசிக்கிறார். அப்படியா, இதெல்லாம் எனக்கு தெரியாது சாமி, நான் என்ன பண்ணணும் சொல்லுங்க. நான் மந்திர உபதேசம் தரேன், அந்த மந்திரத்தை நீ ஜபிச்சிட்டீரு, அடுத்த பிறவியில் நல்ல பிறவிக்கு போவ, நல்ல வாழ்க்கை அடைவ அப்படின்னு அவர் சொல்றாரு. சரி சொல்லிட்டு நாரதர் மந்திர உபதேசம் கொடுக்க அந்த மந்திரத்தை உள்வாங்கிக் கொண்டு புற்றுக்கு சென்று விட்டது. பல வருடம் கழித்து அதே நாரதர் அதே வழியில் வரும்போது அந்த பாம்பை பார்க்க நேரிடுகிறது. ஆனால் அந்த பாம்பு நலிவுற்று பொலிவிழந்து வலிவிழந்து பாவமாக இருக்கு.
நாரதர் கேட்குறாரு, எப்படிம்மா நீ நல்லா இருப்பேன்னு நினச்சினேன். இல்லை சாமி, நீ கொடுத்த மந்திரத்தெல்லாம் வந்து நான் ஜபிச்சுட்டே தான் இருக்கேன், இருந்தாலும் நான் இந்த மாதிரி ஆயிருக்கேன். ஏன் நான் என்னுடைய வயிற்றுக்கு இறை தேடுறதுக்காக நான் வெளியே வருவேன் புற்றை விட்டு. என்னை பார்த்து இந்த மாடு மேய்க்கும் சிறுவர்கள் கல்லால் கட்டையால் அடித்து சாகடிக்க பார்ப்பாங்க. அதற்கு பயந்து நான் வந்து பசி எடுக்கும்போது கூட வெளியே வர மாட்டேன், என்னை கடிக்க வேணான்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னாரு. அதனால நான் உள்ளவே இருந்தேன். பசி, சரியான உணவில்லை, ஊட்டமில்லை, நான் வலிவிழந்து விட்டேன். நாரதர் சொல்றாரு, பாம்பே, நான் சொன்னதை நீ தவறாக புரிந்து கொண்டாய். ஜபிக்கிறது நல்ல விஷயம், யாரையும் கடிக்காமல் இருக்கிறது அதை விட நல்ல விஷயம். ஆனால் உன்னுடைய பிறப்புக்கான படம் எடுத்ததும் சீற்றம் இருக்கிறது இல்லையா, சீரும் இல்லையா பாம்பு, அப்படி உன்னுடைய அந்த ஆடியார்கள் வந்து உன்னை அடிக்கிறதுக்கு வராங்கன்னா அந்த நேரத்தில் நீங்கள் படம் எடுத்திருக்கலாம், கடிப்பது போல் நடிக்கலாம், சீறி இருக்கலாம், பயமுறுத்தி இருக்கலாம். அப்போ உங்ககிட்ட அவங்க வந்திருக்க மாட்டாங்க. கடிக்காத என்று சொன்னதில் சீர வேண்டாம் என்று சொல்லவில்லை என்று சொல்லி உபதேசித்தார். அப்போது பெரியவங்க சொல்றதுல நுணுக்கம் வேணும். அந்த நுணுக்கத்தை நாம் ஆரம்பிப்போம். சரி, நாரதருக்கும் பாம்புக்கும் நடந்த சம்பாஷணை அது. இப்போ நமக்கு என்னன்னா, நிறைய வீட்டில் பெற்றோர்கள் பிள்ளைகளை சரியாக அறிவுரை சொல்லி நல்வழியில் நடத்துவதில்லை. இன்னைக்கு எல்லாமே டிவி, செல்போன், பல பல விஷயத்தில் திசை திரும்பி கொண்டிருக்கிறது. ஆசிரியர்கள் அடித்தால் கண்டித்தாலும் அவங்கள போய் தண்டிக்கிற காலமாக போயிடுச்சு. அப்பா அம்மாவும் ஒழுக்கத்தில் வாழ்ந்து அவங்களுக்கு மிரராக அவருடைய எதிர்காட்சியாக நம்மளோட உதாரணமாக வாழ தெரியாத தாய் தந்தைகள் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட தந்தை தாய்கள் பிள்ளைகளை அடிக்க தேவையில்லை, ஆனால் கண்டிக்கலாம். அடிச்சு தான் சரி பண்ணல, அந்த பிள்ளையை கண்டிக்கணும். கண்டிப்பு என்பது ரொம்ப முக்கியம். அது பெற்றோர்களாகட்டும் ஆசிரியர்களாகட்டும் கண்டிக்கணும். ஆசிரியர் வந்து கண்டித்து அடங்கலைன்னா அந்த பெற்றோருக்கு தெரிவிச்சிடலாம். அந்த பெற்றோர்கள் அந்த பிள்ளையை தவறு இருந்தால் கண்டிக்கணும். அப்படி கண்டிக்க தவறியவர்கள் என்ன ஆவார்கள்னா, வீட்டில் இந்த நாலு சோறை விட்டு வெளியே வந்தாங்கன்னா வெளி உலகத்தில் தண்டிக்கப்படுவார்கள், காவல் நிலையத்தில் விசாரிக்கப்படுவார்கள், கோர்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அங்கே சில தண்டனைக்கு ஆளாவாங்க நீதிமன்றங்களில். அப்போது நீ கண்டிக்க தவறி வளர்த்த பிள்ளை தண்டிக்க தயாராகி கொண்டிருக்கிறதுன்னு அர்த்தம். அப்போது வாழ்க்கையில் எப்படி அந்த பாம்பு சீற்றத்தை கொண்டு படம் எடுத்து பயமுறுத்துறதை வச்சு ஜனங்களிடம் தப்பிச்சதோ, அதுபோல் உன்னுடைய பிள்ளைகளை கண்டித்து அவங்கள வந்து செம்மை சேர்ப்பானீங்கன்னா நிச்சயமாக நீங்களும் சந்தோஷமாக இருப்பீங்க, உங்களுடைய வருங்கால சந்ததியர்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. இது நாரதர் நமக்கு தந்த உபதேசம். அந்த உபதேசத்தின் சாரம் இப்பொழுது புகச்சித்தர் அடியேன் வாயிலாக நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்.
இந்த கேட்கப்பட்ட விஷயத்தை நிச்சயமாக அனைவருக்கும் பகிருங்கள். இது நல்ல கருத்தாக இருந்தால் உங்களுடைய மனதில் ஏற்படும் நல்ல விஷயங்களை பதிலாக பதிவிடுங்கள். இதில் ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேள்வியாக கேட்டு வாட்ஸ்அப்பில் அதே கமாண்டில் கூட நீங்கள் கேட்கலாம், உங்களுக்கு பதில் கிடைக்கும். எல்லாரும் எல்லா நலங்களும் பெற, எல்லா வளங்களும் பெற எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளியை வேண்டி பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கிறோம். சந்திப்போம், சாதிப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.